சசிகுமார் அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர். சுப்பிரமணியபுரத்தில் ஆரம்பித்து நாடோடிகள், சுந்தரபாண்டியன், குட்டி புலி அப்படின்னு அவர் தொட்டதெல்லாம் ஹிட்டு தான். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தயாரிப்பாளராக அவர் பண்ண அந்த தாரை தப்பட்டை மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சது. ஸோ அதன் மூலம் ஏற்பட்ட கடனால் சிறந்த கதைகளை தேர்ந்தெடுக்காமல் தன்னுடைய கடனை அடைப்பதற்காகவே பல சுமாரான கதைகளில் நடித்தார். ஸோ அதன் மூலம் வந்து பல தோல்விகளை சந்தித்தார். ஒரு வழியாக சுதாரித்து மீண்டும் பல நல்ல தரமான கதைகளை தேர்ந்தெடுத்து வெற்றி படங்களாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் நம்ம சசிகுமார் அவர்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய அயோத்தி படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம், நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு 6 மாதம் ரிலீஸ் ஆன அவருடைய நந்தன் படமும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கதையம்சம் கொண்ட ஒரு படம், தரமான ஒரு படம் அப்படிங்கிற பேரையும் வாங்குச்சு. ஸோ இப்போது அதுக்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50-60 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ சசிகுமாருக்கு ஹாட்ரிக் வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் அந்த சந்தோஷத்துக்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பார்த்து மிரண்டு போய் சசிகுமாரை பாராட்டி தள்ளியிருக்காரு. அதை வந்து சசிகுமார் எப்படி சொல்கிறாருன்னா, அதாவது படம் சூப்பர் அப்படின்னு யார் சொன்னாலுமே மனசு சொக்கி போகும். அதை சூப்பர் ஸ்டாரே சொன்னால் அதுவும் எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம், அதுக்கு சொல்லவா வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே அயோத்தி, நந்தன் இந்த படங்களை பார்த்து பயங்கரமாக பாராட்டி தள்ளியிருந்தார். த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பார்த்துட்டும் சூப்பர் சசிகுமார் அப்படின்னு அந்த சூப்பருங்கிற வார்த்தையை அப்படி அழுத்தி சொன்னார். தர்மதாசாவே வாழ்ந்துருக்கீங்க, சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டீங்க. பல சீன்களில் வந்து நீங்கள் கலங்கடிச்சிட்டிங்க. சமீப காலமாக உங்களோட கதை தேர்வு என்னை ரொம்ப ரொம்ப வியக்க வைக்குது சசிகுமார் அப்படின்னு ரஜினி சார் சொல்ல சொல்ல நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. படத்தோட ஒவ்வொரு காட்சியும் மனசில் நிறுத்தி அத்தனை பேரின் பங்களிப்பையும் வாழ்த்தி ரஜினி சார் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் டூரிஸ்ட் ஃபேமிலி படக்குழுவுக்கு கிடைத்த பொக்கிஷ பட்டயம் அப்படின்னு தான் சொல்லணும். தட்டி கொடுத்து உற்சாகமூட்டும் உங்களின் தங்கமான மனசுக்கு மிக்க நன்றி ரஜினி சார் அப்படி சொல்லி ரொம்பவே நெகிழ்ந்திருக்காரு நம்ம சசிகுமார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சசிகுமார் பேட்டங்கிற படத்தில் நண்பனாக நடிச்சிருப்பார். அப்போவே ரஜினி அவர்கள் சொன்னாராம், படம் தயாரித்தா மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும், ஸோ இனிமேலாவது அந்த தப்பை பண்ணாதீங்க அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தைகள் அவருக்கு ரொம்பவே ஆறுதலாக இருந்துச்சான். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சசிகுமாரை ரஜினி அவர்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கார். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா அயோத்தி, நந்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி தொடர்ந்து அவருடைய வெற்றி படங்களை, நல்ல தரமான படங்களை பார்த்து பாராட்டிட்டு இருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.